வணக்கம். இன்றைக்கு நமக்கு ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் கொடுத்து உதவிய அன்பு நெஞ்சத்துக்கு மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் ஆயுத பூஜையை முன்னிட்டு
இன்றைய தினம் ஆயுத பூஜை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்து உதவிய அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றிகள்.
அன்னதானம் கொடுத்து உதவிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். எங்களுக்காக உதவி வருகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
எங்களுக்காக உதவி வருகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
அஞ்சு கிலோ எதுக்கு வாங்கணும்?
சீலாளுக்கு
இன்னும் சின்ன.
அன்னைக்கே கேட்கக்கூடாது பண்ணி தானே நீ திங்கணும். சாப்பிடு. ஒன்று மணி
நானே ஒரு கடவுள் நீங்க.